தக்காளி, பெரிய வெங்காயம், கொஞ்சம் மோள மிளகாத்தூள் வந்து அந்த வதக்குற
கடலைக்கறியும் ஆப்பமும். எங்கள் அப்பா வந்திருக்காருங்க.
எண்ணெய் சூடாயிடுச்சு. சோம்பு வாழைப்பூ பருப்பு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த அறம் இதெல்லாம் பார்த்தா மரம் பார்த்தாவும் பல்லு கூசுங்க.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்களும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க? குக்கர் விசில் அடிக்கிறாங்க. நீ எப்படி இருக்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோங்க. சரிங்களா? சரி, இன்னைக்கான டே எப்படி போகுது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், ஆப்பத்துக்கு அரிசி ஊற வைக்கிறது அதை பற்றி எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு. கண்டிப்பாக அதெல்லாம் பற்றி கடலைக்கறி, ஆப்பம், அதே மாதிரி நம்ம நேற்று ஒடிச்சிட்டு வந்த வாழைப்பூ வச்சுட்டு வடை செய்ய போகிறோம். அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு எங்கள் தோட்டத்து வேலைகள் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் போய் நேற்று நம்ம அரிசி ஊற போட்டோம் இல்லையா, அதை தொடர்ந்து மாவு அரைச்சது எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ வந்து நான் கடலைக்கறிக்கு இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்து கடலைக்கறி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நம்ம வந்துட்டு அரிசி வந்து ஊற போட்டிருந்தோம். வெறும் அரிசி மட்டும்தான், அதை மறந்துடாதீங்க. இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாமா? தேங்காங்க, தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சீரகம், ஒரு பல்லு பூண்டு, இது மூணுமே சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் போல் ஜீனி, ஒரு 2 ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரிசியை நல்லா அதில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் அரிசி பாக்கி வச்சுட்டு அதில் ஒரு கைப்பிடி இல்லாட்டி ஒரு 2 கைப்பிடி அளவு சோறு சாதம் இதையுமே சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி கலந்து வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருங்க ஆப்பம். ஒரு மறுநாள் பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வந்துடும். ஈஸ்ட் வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, புளி மாவு கொஞ்சம் போல் இருக்கும் பார்த்தீங்களா, முத நாள் அரைச்ச மாவு ஏதாவது அதை கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க, சூப்பராக வந்துருங்க. வேறு என்ன, அரிசி வந்துட்டு சாதம் ஏன் அரைக்கிறப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பி காய்ச்சி ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாவை கொஞ்சம் போல் எடுத்து கரைச்சி சூடாக்கி அதை வந்து ஊற்றி செய்யணும். அதுக்கு பதிலாக தான் சாதம் அரைக்கிறோம். அப்போ தான் அப்பம் வந்து சூப்பராக சாஃப்டாக வருங்க.
கடலைக்கறிக்கு வந்துட்டு நான் ஒரு தக்காளி, பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து வதக்கிறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். இதெல்லாமே நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். தேவையான அளவு தேங்காவுமே துருவி வச்சுருக்கேங்க. வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் வந்துட்டு நம்ம மிளகா எல்லாமே குழம்பு தூளெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால இந்த தேங்காய் கொஞ்சம் நல்லா முருகலாக வந்த பிறகு மசாலா சேர்த்துக்கிடுவோம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பைசஸ் அப்பயே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இதெல்லாமே நல்லா தேங்காய் வறுத்து அரைக்க போகிறோம். கடலை வந்து நான் விசில் வச்சுருக்கேன், ஒரு 3 விசில் வச்சுருக்கேன். ஆப்பத்துக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. கொஞ்சம் குளிர்னால புளிக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால தான் அடுப்பு பக்கத்தில் வச்சுருக்கேன். ஈஸ்ட் சேர்த்தா அப்படியே டப்புன்னு புளிச்சிரும். நான் வந்து ஈஸ்ட் சேர்க்கல, அதனால கொஞ்சம் புளிக்காமல் இருக்குது. குளிர் வேற இருக்கா, அதனால இப்போ வந்து அடுப்பு பக்கத்தில் வச்சுருக்கேன். கொஞ்சம் சூட்டில் கொஞ்சம் நேரம் ஆனோடனே ரெடி ஆயிரும் அப்படின்னு நினச்சிட்டு சரி வாங்க இதை ரெடி பண்ணிக்கிடுவோம். பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம் ஃபஸ்ட்டு இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம்.
நம்ம வந்து தேங்காவும் சேர்த்துட்டோம். இது எல்லாமே நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாமா? நம்ம வந்துட்டு மசாலா, அதாவது கிராம்பு, பட்டை இது எல்லாமே சேர்த்த கரம் மசாலா வந்து ரெடியாக இருக்குது. அதையுமே சேர்த்துட்டோம். தனியா, மிளகு இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா மசாலா, அதையுமே இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கிடுவோம். இனி கொஞ்ச நேரம் நல்லா ஆனதுக்கப்புறம் நம்ம சூடானதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்ம கடலை வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நேற்றே ஊற போட்டுட்டேன் இல்லையா, ஊறிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 4 விசிலே வெந்துருச்சு. வெறும் கடலை, உப்பு, தண்ணி அது மட்டும்தான் ஊற்றி வேக வச்சு எடுத்தேன். இப்போ வந்து நம்ம இந்த அளவு கடலை வந்து நம்ம அரைக்க போகிறோம் பார்த்தீங்களா, மசாலா தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட வந்து சேர்த்து அரைச்சிக்கிடுவோமா? இந்த அளவு கடலை எடுத்து அரைச்சிக்கணும். தாளிக்க உருளி அடுப்பில் வச்சுருக்கேன். சோம்பு, கடுகு, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், கொஞ்சம் மோள மிளகாத்தூள் வந்து அந்த வதக்குற எண்ணெயில போட்டுறணும். குழம்பு வந்து நல்லா திக்காக கலராக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். குழம்பு அப்படியே சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே வறுத்து அரைச்சனால இந்த கடலையை வந்து அப்படியே சேர்த்துக்கிடுவோம். இப்படி சூப்பரான நம்மளுடைய கடலைக்கறி ரெடி. இனி என்னப்பா நல்லா திக்காக இருக்கணும், கலராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மல்லி, தனியா, மிளகா இது எல்லாமே வந்துட்டு, அதாவது மல்லியும் தனியாக ஒன்று தானே, அது வந்து நல்லா வறுத்து அரைக்கணும். அப்போ வந்து அரைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நம்ம மசாலா பொடியை வந்து இதில் சேர்த்தனால தான் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இல்லாட்டி நல்லா திக்காக சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய கடலை கறி அடிப்பொடியாயிட்டு ரெடி ஆயிட்டு இல்லை ஜெயா, சூப்பரല്ലേ?
അടിപൊളി കടലക്കറി.
ஆமாம், நல்லா திக்காக இருக்கும். இந்த கடலை அரைக்கிறனால குழம்பு திக்காக இருக்கும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்குவோம். அடிபொலி, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு.
കടലക്കറി എങ്ങനെയുണ്ട്?
அடிபொலி.
അടിപൊളി കടലക്കറി. അപ്പവും കടലക്കറിയും രാവിലെ.
ஆமாம் ஆமாம். அப்போ ஊற்றிடுவோமா?
അപ്പം കൂട്ടിടുവോ?
வாங்க, நம்ம வந்து ஆப்பத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ஆப்பம் ஊற்றிக்கிடுவோம். இது பார்த்தீங்கன்னா நான் கடலைப்பருப்பு கொஞ்சம் வந்து ஊற போட்டிருக்கேன், அதுவுமே ஊறிடுச்சு. இனி வந்து வடை சுடணும். இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு போவோம். நம்ம தோசைக்கல் வந்து சூடாயிடுச்சு. லைட்டாக துணி வச்சு தொடச்சிக்கிடுவோம். எண்ணெய் தான் ஊற்றி வச்சுருக்கேன். தொடச்சிட்டு நம்ம வந்து அப்படியே ஆப்பம் ஊற்றலாம்.
மூடிடுவோம். நம்ம வந்துட்டு உறவுகள் கேட்டிருந்தீங்க, என்னப்பா நீ தோசைக்கல்ல ஊத்துற தோசையா அப்படின்ட்டு. ஆப்பச்சட்டி வந்து நான்ஸ்டிக்ல தானே, அது வந்து நான்ஸ்டிக் எந்த பொருளுமே என்கிட்ட இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன் சரிங்களா. நான்ஸ்டிக் வந்து நான் யூஸ் பண்றதே இல்லை. ஆப்பச்சட்டி வந்து நான்ஸ்டிக்ல தான் இருக்கு. இப்போ நான் தான் நம்ம புதுசா வந்து இந்த மண் பாத்திரம் வாங்கினோம், இந்த மண் சட்டி வாங்கினோம் ஆப்ப சுடுறதுக்கு. இது வந்து பழக்கப்படுத்திட்டே இருக்கேன். நீ கொஞ்சம் ஒரு வாரத்துல வந்து இது நல்லா பழகிரும்னு நினைக்கிறேன் சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம இதுல தான் சுட போறோம், மண்ணுல ஆப்பச்சட்டி சரிங்களா. அதனால இப்ப தோசைக்கல்ல நம்ம ஊத்திட்டு இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆப்பம் தானே. அது மாவு வந்து கரெக்டா இருந்தா போதும். உளுந்து சேர்க்காத மாவு ஆப்ப மாவு, அது வந்து நல்லா பொங்கி வரும். தேங்காய் சேர்த்து நல்லா வெள்ளையா சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான், டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். சரி வாங்க எடுத்துக்கலாம்.
பிங்கி குட்டி எப்படி இருக்கு கடலைக்கறியும் ஆப்பமும்? அபிப்பிராயம் பரா? சூப்பரா பிடிச்சிருக்கா? என் மகன் குளிச்சிட்டு இருக்கான், அவன் இனி வரல, அவனுக்கு எடுத்து வச்சிருக்கான். இப்போ வந்துடுவான், வந்து சாப்பிட்டுக்குருவான். இஷ்டப்பட்டோ? சரி சாப்பிடுங்க. தண்ணியா? சீரக தண்ணியா மச்சான்?
ജീരകത്തണ്ണി.
சரி கொடுங்க.
ഒന്ന് പിങ്കിക്ക്, ഒന്ന് ആൻഡ്രയ്ക്ക്.
ஆ சரி
ഒന്ന് പിങ്കിക്ക്, ഒന്ന് ആൻഡ്രയ്ക്ക്.
ஆ சரிங்க.
അപ്പൊ ഏതാ പിങ്കിക്ക്?
ஐயோ ஐயோ போங்க, கொண்டு போய் கொடுங்க சும்மா.
എന്നാ പിങ്കി?
ஓகே சரி சாப்பிடுங்க. அஜோவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கடலைக்கறி. புரோட்டாவும் கடலைக்கறி அப்படின்னா அப்படி ஒரு உயிர். என்னடா நல்லா இருக்கா? பிடிச்சிருக்காடா?
മടക്കി വെച്ചേ.
மடக்கி வைக்கவா? சாப்பிட்டுட்டு மடக்கிக்கலாம்.
കയ്യെ പറ്റുമോ?
எங்கள் அப்பா வந்திருக்காருங்க காலையில். அப்பா வந்தோடனே ஆப்பமும் கடலைக்கறியும். ம் நல்லா இருக்காப்பா?
ம்.
எങ്ങനെയുണ്ട്?
സൂപ്പറാ.
അതെയോ?
எது?
கடலைக்கறி
കടലക്കറി,
கறி சூப்பர், கறி சூப்பர்.
ஆப்பமும்.
കടലക്കറി സൂപ്പർ, അപ്പം സൂപ്പർ.
காலையில எந்திரிச்சு கடலைக்கறி ஆப்பமும் சுட்டுட்டு என்னப்பா நீ எல்லாருக்கிட்டையும் போய் நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லா இருக்கா என்னப்பா எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்ம வந்து சிக்கன், அப்பா வந்திருக்காரு இல்லையா, அதனால வந்துட்டு சிக்கன் சமைக்கலாம் அப்படின்ட்டு சிக்கன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்பாவும் மச்சானும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. சரி அப்பா வந்துட்டு ஒரு வேலையா போயிருக்காரு, மதிய சாப்பாட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டு இருக்காரு. சரி அவர் வரங்குள்ளே சமையல் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதனால இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்து இப்போதைக்கு போகல, மதியம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய்க்கிருவோம், என்னன்னா வேலை இருக்குல்ல அதனால அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் கேரளா ஸ்டைல்ல புதுவிதமாக இருக்கும் சிக்கன் கறி. அதுதான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். ப்ராய்லர் கோழி தான், நாட்டுக்கோழி இல்லை. இங்கே வந்து சுலபமாக ப்ராய்லர் தான் கிடைக்கும். அதான் சரி செய்கிறோம், அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. நீங்களும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். சரி, உருளி அடுப்பில் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோமா? நல்லெண்ணெய் தானங்க சேர்த்து சமைக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. சோம்பு 2 பீஸ். இது பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு மச்சான். இதை காமிங்க, இங்க பாருங்க. இந்த பட்டை தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம், சுருள் பட்டை பார்த்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல? இப்போதைக்கு நம்ம கொடுக்கறது இல்லைங்க. நிறைய உறவுகள் கேட்குறீங்க. இப்போதைக்கு நம்ம எதுவுமே கொரியர் அனுப்புறதா இல்லைங்க. நம்ம வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ 1/4 கிலோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். அரை கிலோ இருக்குமில்ல இது. கூடவே வந்துட்டு இஞ்சி பூண்டு இதையுமே சேர்த்து வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுங்க. எல்லாமே சேர்த்துட்டோம். எதுக்கு அரை கிலோ வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நல்லா வதங்கி வரணும். அப்போ அந்த சிக்கன் கறிக்கு வந்து நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். நம்ம மசாலா வந்து அரைச்சி இதில் வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றுறது இல்லை. இது வதங்கினது பிறகு மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்து அதில் சிக்கன் போட்டு அப்படியே பெரட்டி ஒரு பெரட்டலான ஒரு கறி தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால தான் கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து இந்த மாதிரி 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2ஓ 3ஓ கூட போட்டுக்கோங்க. நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு இதெல்லாமே வந்துட்டு பேஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன், அரைச்சி வைக்க மாட்டேன். நான் வந்து எப்போ தேவையோ அப்போ வந்து டைரெக்டாக அரைச்சிக்கிறது அப்படின்னு. இதில் வந்து அரைக்க தேவையில்லை, அப்படியே போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். இனி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து கட் பண்ணி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் போல் மிளகாய் தூள், அதாவது தனி மிளகாய் தூள் வந்து இந்த எண்ணெயிலே போட்டுருவோம். இது வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூளுங்க, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, அது வந்து ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் தக்காளி அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும் பார்த்தீங்களா. அதை வந்து நம்ம தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் போல் சேர்த்துக்குவோம், அவ்வளோதான்.
இந்த மசாலா எல்லாம் இந்த வெங்காயத்தில் நல்லா பிடிச்சிருச்சு பாருங்களேன். அப்படியே லேசாக அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே நம்ம வந்து வதக்கிக்கிறணுங்க. நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு வதக்கு வதக்கி லேசாக மூடி வச்சிருவோமா? ஒரு அரை கிளாஸ் தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி. இதுலேயே நல்லா வெந்து வருங்க. இந்த தக்காளி போட்டுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா வதங்கி வெந்து வரும் இந்த ஊற்றின தண்ணியிலேயே. அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்து இந்த மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்பா சூப்பராக இருக்கா? நம்ம கழுவி வச்சுக்கிற சிக்கன் அதில் சேர்த்துக்கிடுவோமா? தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இனி ஊற்றக்கூடாது, இதுலேயே வெந்து வரட்டும். ஒரு அடிப்பொலியான இன்னைக்கு சிக்கன் கறி கிரேவி இல்லை சையா? மச்சானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சமைக்கிறது. இந்த மாதிரி குழம்பு நம்ம தண்ணி குழம்பா வைப்போம் பார்த்தீங்களா, அதை விட இந்த மாதிரி கிரேவியாக வச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து அப்படியே தட்டி மூடி வச்சிருவோமா, வேகட்டும். வாழைப்பூ வடை சிக்கன் அங்கே ரெடி ஆயிட்டுருக்கு. வாழைப்பூ போட்டு வடை வச்சுட்டோம்னா பிள்ளைங்க அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க, தீந்துரும். இது எல்லாமே சாயங்காலம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வச்சிட்டோம்னா சாயங்காலம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. சரி வேலையை முடிச்சுட்டு எப்படியும் வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்ட்டு சரி வாழைப்பூ வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாமே கட் பண்ணி போட்டுட்டேங்க. வாழைப்பூவுமே கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். கடலைப்பருப்பு வந்து அரைச்சி அதில் சேர்த்து அப்படியே பிசைஞ்சுக்குவோம். வாழைப்பூ, வெங்காயம் எல்லாமே இருக்கா. நம்ம கடலை பருப்பை வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டு அரைச்சி எடுத்துட்டோம். இனி தேவையான உப்பு, கருவேப்பிலை கொஞ்சம் போல் போட்டுட்டு வடையை தட்டி போட்டு எடுத்துக்குவோம். பருப்பு வடை, அதில் கொஞ்சம் வாழைப்பூ வடை நல்லாயிருக்கும்.
வாழைப்பூ பருப்பு வடை.
வாழைப்பூ பருப்பு வடை. வடை தட்டியாச்சு. எண்ணெய் சூடாயிருச்சு, போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம். வாழைச்சுண்டு பருப்பு வடை ഉണ്ടാക്കുവാണോ മഞ്ജു?
ஆமாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைப்பூ வடை. பசங்க வந்து வீட்டில் இருக்கும் போது இந்த மாதிரி எல்லாம் நம்ம சமைச்சு கொடுத்தா அவங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? காலையில் 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் 5:30 6 மணிக்கு தான் வருவாங்க. வந்து அவங்களுக்கு நிம்மதியாக சாப்பிடவே டைம் கிடைக்காது. வந்து குளிச்சாங்களா, ஏதாச்சும் சாப்பிட்டாங்க, படிக்க உட்காந்துருவாங்க. அப்புறம் நைட்டு ஆயினா தூங்கிடணும். காலையில் வெள்ளனா எழுந்திரிச்சு மறுபடியும் ஸ்கூலுக்கு போக எல்லாமே ரெடி ஆகணும். இந்த மாதிரி 2 நாள் லீவு கிடைக்கிறப்ப வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சா சாப்பிட்டுக்குவாங்க. அதான் என் பையன்கிட்ட சொன்னேன், டேய் படிடா அப்படின்னு. ஏமா ஸ்கூலுக்கு போற அன்னைக்கு தான் படிடா படிடான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவீங்க, இன்னைக்கு நிம்மதியா இருக்கும்னு நினைச்சிருந்தா நீங்க அதுக்கும் இருக்க விட மாட்டீங்களா, நான் இன்னைக்கு 9 மணி வரைக்கும் தூங்குவேன் அப்படி எல்லாம் சொன்னான். அப்படி சொல்லிட்டு வெள்ளனாவே எந்திரிச்சிட்டான். என்னடா 9 மணி வரைக்கும் தூங்கணும்னு சொன்னேன், வெள்ளனாவே எந்திரிச்சிட்ட அப்படின்னு கேட்கிறேன். அம்மா இந்த ஸ்கூலுக்கு போற அன்னைக்கு மட்டும் வந்து ரொம்ப நேரம் தூங்கணும்னு தோணும், ஆனா இன்னைக்கு லீவ் இருக்கிறப்ப டக்குன்னு முழிப்பு வந்துருதுமா, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படிங்கிறான். எங்க வீட்டுல மட்டும்தானா இல்ல உங்க வீட்லயும் அப்படித்தானா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுடைய வாழைப்பூ பருப்பு வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது. எடுத்துக்கலாமா?
വാഴച്ചുണ്ട് പരിപ്പുവട റെഡി ആയിച്ച്.
ஆமா. எப்படி பிங்கி சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
நல்லா.
பிடிச்சிருக்கா?
എനിക്ക് വാഴച്ചുണ്ട് പരിപ്പുവട എങ്ങനെയുണ്ട്? നല്ലതാണോ മോനെ?
நல்லா.
നല്ലതാണോ? എങ്ങനെയുണ്ട് രുചി? എങ്ങനെയുണ്ട്?
സൂപ്പറായിട്ടുണ്ട്.
സൂപ്പർ ടേസ്റ്റ് ആണോ? വാഴച്ചുണ്ടിന്റെ അറിയത്തില്ല,
വാഴച്ചുണ്ടിന്റെ ടേസ്റ്റ് അറിയത്തില്ല.
ஆமா
നല്ലൊരു പ്രത്യേക രുചി. ഇപ്പൊ സാധാരണ പരിപ്പുവട തിന്നുന്ന പോലെയല്ല, വേറൊരു രുചി.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு. வாழைப்பூவோட அந்த இதே தெரியல, சூப்பரா இருக்கு வடை அப்படின்றாங்க.
ஓகேவா?
நம்மளுடைய சிக்கன் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கா? சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. குழம்பு ரெடி.
அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா தடபுடலாக சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. இனி என்னப்பா சாப்பிட்ற வேலை தான். அவரைக்காய் கூட்டு, சரி அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம காலையில் வச்ச கடலைக்கறி இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே சுண்ட விட்டு அப்படியே நல்லா கூட்டு மாதிரி பண்ணிட்டேன் அது. அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் கிரேவி, இது எல்லாமே வச்சுட்டு திருப்தியாக சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டுட்டு உங்களை பார்க்குறேன்.
நம்ம வந்துட்டு சாப்பிட்டுட்டோங்க. சாப்பிட்டுட்டு அவங்க பசங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பிட கொடுத்தாச்சு. அப்பாவும் சாப்பிட்டாரு, மச்சான் எல்லாருமே சாப்பிட்டாரு, நானும் சாப்பிட்டுட்டேன். சரி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தூக்கமாக வருதுங்க.
காலையிலேருந்து நல்லா வேற ஃபுட் அடிச்சிருக்கோமா, அப்படியே தூக்கம் சுக்கிட்டு வருது. என்னை பார்த்தாலே தெரியும்ல. அதனால தான் சரி தோட்டத்துக்குள்ளே வந்துருவோம், வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுருவோம் அப்படின்ட்டு. இந்த செடியெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களை எல்லாமே அப்படியே கவாத்து எடுத்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்துட்டு தண்ணி அடிக்கணுங்க. செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிக்க வேண்டிய வேலை இருக்குது, அதெல்லாம் செஞ்சுருவோம் அப்படின்ட்டு இருக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவாத்து எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கத்தி எல்லாம் கொஞ்சம் பதம் இல்லாமல் இருக்கா, அதான் கொஞ்சம் பதப்படுத்திக்கிடுவோம். என்ன மச்சான்? இது வந்து அரை புது அரை மச்சான் வாங்கிட்டு வந்தாங்க, நல்லா இருக்கு.
പതപ്പത്തിക്കറോ?
இதை வச்சு நம்ம கத்தியெல்லாம் நல்லா ராவிட்டு அதுக்கப்புறம் போய் வேலையை ஆரம்பிப்போம். பல்லெல்லாம் அப்படியே கூசும் எனக்கு. இந்த மூங்கில், ஈத்தை மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தாலும் அப்படியே பல்லு கூசும். இந்த அறம் இதெல்லாம் பார்த்தா. அதே மாதிரி என் பையன் இந்த இதுல வச்சுட்டு டுரு டுரு என்னமோ செய்வான், உரசி அந்த இதுல இந்த சைக்கிள் ரிப்பேர் பண்றப்ப அப்பெல்லாம் பல்லு அப்படியே கூசும் எனக்கு. மூங்கில் மரம் பார்த்தாவும் பல்லு கூசுங்க. நல்லா ராவிட்டு அதுக்கப்புறம் போய் அப்படியே வேலையை ஆரம்பிப்போம். ஒரு மணி நேரம் செஞ்சாலும் அவ்வளோ ஆச்சுல. என்ன மச்சான்? இச்சாயா?
ആ.
இச்சாயா?
ചാകുവാണോ?
ആ രാഘുവ മിണ്ടാതിരിക്കുന്നേ.
ഞാനിവിടെ ഇരിപ്പുണ്ടായിരുന്നു, വയറ് നിറഞ്ഞിരിക്കുന്നത് കൊണ്ട് അങ്ങനെ ഇരുന്ന.
இந்த மாதிரி காஞ்ச செடியெல்லாம் அப்படி கட் பண்ணி போட்டுட்டு, அதே மாதிரி இந்த காஞ்ச சருகு இருக்கு பாருங்க, இவங்களை எல்லாம் அப்படி க்ளீன் பண்ணிடணும். நல்லா இருக்கே. நம்ம படுத்தாலும் தூங்கிடுவோம், தூங்காம இருக்கிறதுக்கு வேலை. என்னப்பா பிள்ளைங்க இப்ப டீ போட்டு வர்றேன் அப்படின்னு இருக்காங்க. நம்ம இப்ப 10 செடி எடுக்குவோம், டீயை குடிச்சிட்டு அப்படியே அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ആ, അത് റൗണ്ടായിട്ട് വെട്ടിയിടുമല്ലേ?
ஆ ஆமாம்.
മഞ്ജു, മഞ്ജു, ആ ചായ കുടിക്കാം.
ஆ மாஸ்க் எடுத்துட்டு பேசுங்க, இல்லாட்டி
കേൾക്കുന്നില്ലേ? ഈ സൈഡ് എടുത്തു കഴിഞ്ഞില്ലേ? ചായ കുടിച്ചാലോ?
கொண்டு வந்தோம், பிஞ்சு கொண்டு வந்து.
ആ, പിങ്കി ഇവിടെ കൊണ്ടുവന്ന് ചായ വെച്ചിട്ടു.
அப்படியா?
ആ.
என்ன நினைக்கிறது, இவ கொஞ்சமாச்சும் காய் வேலை செஞ்சுட்டு உடனே டீ பிரேக்குங்க. நம்ம கஷ்டப்படுறதே அதுக்கு தானே, சாப்பாடு தான் நமக்கு முக்கியம். அதனால டீ வந்திருக்கு, டீ குடிச்சுக்குவோம். மணி இப்போ ஒரு 4 மணி ஆச்சா?
ആയി കാണട്ടെ, എന്നാ தெரியல.
4 மணி ஆயிடுச்சு. அதாங்க 4 மணி ஒரு டீ குடிச்சிட்டு அடுத்து மற்ற வேலையை பார்ப்போம்.
சரி.
நீங்கள் கட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, கட் பண்ண வேணாமா? வெயில் சரியான வெயில், அதனாலேயே
சூடு நல்லா சூடடிക്കുന്നു.
டயர்ட் ஆயிடுறோம். சரி வாங்க.
പിന്നെ
வெயில் எரியுது, தீயாவும் முகமெல்லாமே எரியுது.
കപാത്തെടുക്കുമ്പോൾ அந்த കരിയിലെല്ലാം മുഖത്തിലടിക്കൂലേ, അതുകൊണ്ട്.
நம்ம இந்த செடி கவாத்து எடுத்து க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்துட்டு அந்த தூசி இருக்கும் குட்டி குட்டியாகும், அதெல்லாம் மூஞ்சியில் படுமா, அதனால தான் அந்த மாதிரி அரிக்கும், கொட்டி எரியும்.
அப்படியே ஒரு ஹெல்மெட் எடுத்து வச்சுட்டு அப்படியே கவாத்திருக்க வேண்டியதானே?
அது நல்லா தான் இருக்கு ஐடியா. நாங்கள் உங்களுக்கு பால் காப்பி போட்டு வந்துருக்கு. கடுங்காப்பியே போதும்.
ப்ரூ காஃபியா?
கடுங்காப்பி கொடுத்தாவே போதும்.
கடுங்காப்பி இப்போ சூடு இல்லையா, அதனால கடுங்காப்பி குடிச்சிருச்சுன்னா சூடு உடம்புக்கு சூடாயிருமில்ல.
சரி, காப்பி குடிச்சிட்டு இது முடிஞ்சிருச்சுல, இனி அங்கிட்டு போகணுமா? மேலே போய்க்கிருவோமா?
மேலே போ, இந்த சைடு எடுத்துட்டு அவங்க மேலே போய் அதுக்கு பாக்கி எடுத்து அப்படியே திரும்பி திரும்பி கறங்கி வரலாம்.
என்னங்க மக்களே, இன்னைக்கு நம்முடைய சமையல், நம்முடைய vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் எல்லா உறவுகளையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே. நாங்களும் டீ குடிச்சு முடிச்சுட்டு எங்களுடைய வேலைகளை தொடர்றோம். நீங்கள் அப்புறம் வந்துட்டு நிறைய உறவுகள் வந்து நம்ம சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? அப்புறம் உங்களுடைய அன்பின் வெளிப்பாடாக சில வார்த்தைகளை அப்படியே மெல்லமாக எழுதி விட்டு செல்லுங்க. அதை படிக்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? சரிங்க, பாய்.